ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசின் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். திமுக தனது தேர்தல் வாக்குறுதியின் போது ஆட்சி அமைந்தவுடன் பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவோம் என அறிவித்தது. அதற்காக கடந்த பிப்ரவரி மாதம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்துவது குறித்து ஆராய ஒரு குழு அமைத்தது. அந்த குழு கடந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி தனது இடைக்கால அறிக்கையை மட்டுமே சமர்ப்பித்தது. இதனால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கத்தினர் மிகுந்த கண்டனத்தை தெரிவித்தனர். அக்டோபர் ஆறாம் தேதி தலைமைச் செயலகத்தில் மூவாயிரம் பேர் கருப்பு பேட்ச் அணிந்து பணிக்கு வந்தனர். இதனால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பு ஜாக்டோஜியோ வரும் அக்டோபர் பதினெட்டாம் தேதி வேலை நிறுத்தம் அறிவிக்கப் போவதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதோடு சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுக அரசுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.